கூடிய இந்த சனியை கண்ட சனி அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த சனியை குரு பார்க்கிறது. இப்போ இந்த குரு பகவான் சனியை பார்ப்பது இவர்களுக்கு ஒரு பிரமாதமான பிளஸ் பாயிண்ட். 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியை பார்ப்பது. இப்போ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தானே நமக்கு நிறைய டென்ஷன்ஸையும் பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனை குரு நல்லிஃபை செய்கிறது. லாபத்தில் குரு அமர்வதும் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான பிளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதையும் தவிர இவர்களுக்கு பாக்யாதிபதி தனஸ்தானாதிபதி 12ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் நீர்த்து போயிருந்தார். அவர் ராசியில் வந்து நீசமடைய போகிறார். நீசமடையக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த சுக்கிரனுக்கு நீசபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. எப்படின்னா அது 1 2 பரிவர்த்தனையாக வருகிறது. நம்ம ராசிக்கும் சுக்கிரனுக்கும் நட்பு கிரகமான சுக்கிரன் நம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்கிறார். சுக்கிரனும் சனியை பார்க்கிறார். இதெல்லாம்